நாம் மாறி மாறி வாசிக்கலாம். நம்ம மத்தியில் இருக்கிற அன்பு சகோதரர் ஜோசப் முன்பாய் வந்து வாசிக்கும் போது நாம் மாறி மாறி வாசிப்போம். ரெண்டாம் சங்கீதத்தை நாம் மாறி மாறி சத்தத்தை உயர்த்தி வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம்.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா விருதா காரியம் விருதா காரியங்களை சிந்திப்பானேன்?
கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணியவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்களே எழும்புங்கள் என்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி.
அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள்.
பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் நகைப்பார்.
அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார்.
நான் உன்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் பூமியில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
தீர்மானத்தின் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்.
என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்தரமாக்கி பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன்.
இருப்புக்கோலால் அவர்களை நொறுக்கி உலைக்களத்தைப் போல அவர்களை உடைத்து போடும் என்று சொன்ன.
இப்போதும் ராஜாக்களே, பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையாயிருங்கள்.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள்.
குமாரன் கோபம் கொள்ளாமலும் தன் வழிகளை அறியாமலும் இருக்கும்படி அவரை முத்தமிடுங்கள். எதிர்காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அழைக்கும் யாவரும் பாக்கியவான்கள்.
ஆமென். இந்த நல்ல சங்கீதத்திற்காக நம்ம எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஆமென். வருஷம் முழுவதும் பயத்தோடு கர்த்தரை சேவித்து நடுக்கத்தோடு களிகூர கர்த்தர் உதவி செய்யலாம். கர்த்தருடைய சமூகத்தில் ஆமென். குமாரன் கோபம் கொள்ளக்கூடாது. நமக்கு வழியில எந்த ஒரு பாதகமும் வரக்கூடாது. அவருடைய பாதத்தை முத்தம் செய்து ஆமென் அவரை அண்டிக் கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அவரை கேட்டு நாம் அநேக தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நல்ல சங்கீதத்திற்காக நம்ம எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். உட்காரலாம்.